அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் விசித்ரா பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் ஒரு பக்கம் வச்சு கிழிச்சாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தினேஷோட உண்மை முகத்தை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு மேலே எவனாவது வந்து தினேஷ் நல்லவர் வல்லவர், அவர் வந்து பாயிண்டை பிடிச்சி பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா அவனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செருப்படியே நீங்கள் வந்து கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் வந்து படுத்திருக்காரு. அங்கே வந்து இந்த முட்டையை வந்து உரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி மணி தான் போய் சொல்கிறாப்புல. உடனே என்ன சொல்கிறாரு கூல் சுரேஷ் அப்படின்னா, இந்த வீட்டில் ஆறு பேர் இருக்காங்க, நான் மட்டும்தான் உரிக்கணுமா, மற்றவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விசித்ரா வந்து கேட்குறாங்க, இவர் என்ன ஹோட்டல் மேனேஜரா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் மட்டும் தான் போடுவாரா, இவர் வந்து உரிச்சு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொன்னோடனே உடனே கடுப்பாரார் கூல் சுரேஷ். ஏன் மேடம் நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, நீங்கள் வந்து செய்யலாம்ல, நீங்கள் காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏங்க நான் பாத்திரம் விளக்குனேங்க, இந்த வேலையெல்லாம் பார்த்தேங்க அப்படின்னு சொன்னோடனே, பாத்திரம் கழுவுறது உங்கள் வேலை தானே மேடம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எகுத்தாரு. உடனே அவங்க சொல்லிட்டாங்க, நீ உங்கள் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை அதிகமாக விடாதீங்க, உங்கள் மேலே தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இந்த மானங்கெட்ட கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை கூட உரிச்சு கொடுக்காம சும்மா படுத்து கிடக்கிறாரு. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து துடைக்கிறது, கழுவுறது, பெருக்கிறது எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் சும்மா படுத்துக்கிட்டு திங்கிறாயா கூழ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அடுத்த சீனு, இவங்க வேகமாக வந்து விசித்ரா அம்மா உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்துட்டு நான் இந்த வாரம் போகிறேன், நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருங்க அப்படின்னு சொன்னா, நான் நீ நீங்கள் ரெண்டு பேர் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே கூல் சுரேஷ் கேட்குறாரு, நான் ஒரு ஆள் இன்னொரு ஆள் யாருன்னோடனே இந்த இந்த தினேஷ் தான் அப்படின்னு சொல்லி தினேஷை காமிக்க, தினேஷ் வந்து என்ன எதுக்கு மேடம் சொல்கிறீங்க, என்ன எதுக்கு மேடம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் தானே எது பண்ணாலும் அந்த ஸ்ட்ராட்டஜி கேமுன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறோன்னே உடனே வந்து டென்ஷன் ஆகிட்டார். மேடம் பண்ணுறது பூரா நீங்கள் பண்ணுறீங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணானா நீங்கள் தான் காலையில் கூட அந்த சர்க்கரை எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஸ்ட்ராட்டஜியாக வந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னோடனே, கிடையாது கிடையாது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து வேணும்னே வந்து சொல்கிறீங்க அப்படின்னோடனே தினேஷ் வந்து டென்ட் டென்ஷன் ஆகிறார். மேடம் உங்களுக்கு வேணா நீங்கள் வந்து தயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எறும்பு இருந்தால் கூட திம்பிங்க, ஆனால் வந்து சர்க்கரையில் வந்து எறும்பே உழுகலை, அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தூக்கி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் பேசலாம் தெரியும் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இங்கேயும் அதே தான் சொல்கிறாங்க, நீங்கள் தான் மாட்டுவீங்க தினேஷ், பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து மாட்டிட்டார் அப்படின்னு தான் சொன்னோம். தினேஷ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பேச தெரியாத அளவு ஒரு கூமுட்டன்னு பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணவே இல்லை, விசித்ரா வந்து டார்கெட் பண்ண, இவங்க தான் டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாத்துக்கும் பார்க்குற நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவர் சொல்கிறார், மேடம் நாங்கள் உங்களை டார்கெட் பண்ணவே இல்லை மேடம், பாயிண்ட்டை சொல்லுங்கள் மேடம், அவங்க வந்து ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணுறீங்க எனக்கு வந்து தெரியுது அப்படின்னா பாயிண்ட்டை சொல்லுங்கள், பாயிண்ட்டை சொல்லாமல் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேமராக்காக பண்ணுறீங்க, நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ராட்டஜிக்காக பண்ணுறீங்க. ஏயா உப்பு மாலை ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறா, பாலில் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறா, சர்க்கரையில் ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறா, என்னையா ஒரு ஸ்ட்ராட்டஜி, நீ தான் ஸ்ட்ராட்டஜி போட்டு எப்படியாவது விசித்ரா வந்து வம்புழுக்கிறோம், விசித்ரா பேரை கெடுக்கிறோம், விசித்ரா திருடி அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நீ தான் ஏன் ஆரம்பத்துலேருந்து வேலை பார்க்குற, இந்த ஆள் தான் ஃபஸ்ட்டு சொன்னார், விசித்ரா திருடி சர்க்கரையை திருடி வைத்து கொண்டார் அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் திருடவே இல்லை, அது வேறு விஷயம். அப்போ அதான் சார் தப்பு செஞ்சாங்க ஒத்துக்கலாம். அப்போ வந்து திருடி வச்சுருந்தாங்க இவங்களோட சேர்ந்துக்கிட்டு. ஆனால் இப்போ தான் அவங்க எடுக்கவே இல்லையே. அப்போ என்ன அப்படின்னா இந்த மானங்கெட்ட இந்த தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா விசித்ரா மேலே பழியே போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேவலமாக ஒரு விஷயத்தை வச்சுருக்காரு. இதில் வந்து கூல் சுரேஷ் வேறு ஓவராக வாய் பேசுகிறார். இந்த வாரம் வந்து எலிமினேஷன், இன்னைக்கு வந்து எலிமினேஷன் ஆகிறாரு நாளைக்குங்கிறது ஒரு கன்ஃபார்மாக நியூஸ் ஆயிடுச்சு. அந்த ஆள் வந்து படுத்துக்கிட்டு அப்படியே பெரிய ஹோட்டல் மேனேஜர் மாதிரி ஒரு ஆர்டரு பெரிய லார்டு லபக்குதாஸ் மாதிரி பண்ணுறாரு. அப்படி தான் இன்னொரு பிரச்சனை வந்து அர்ச்சனா டைம் பண்ணுறாரு. சாக்லேட்டு வந்து பார்த்தா அர்ச்சனா திங்கிறது அதை வந்து ஒரு கேவலமாக வந்து சொல்கிறாரு. வெளியே சாக்லேட்டே கிடைக்காத மாதிரி தி நீ வந்து தின்னுட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது ஒரு சண்டை போகுது. அப்போ கூல் சுரேஷ் என்ன அப்படின்னா ஒரு பேசுனா அப்படின்னா வாயை தோ ஏன் பேசாமல் இருக்காருன்னா பேசுனா வந்து இந்த மாதிரி தான் கேவலமாக பேசுவார், ஒரு சரியாக பேச தெரியாது அப்படிங்கிறனால தான் ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு விசித்ரா வந்து செஞ்சு விட்டாங்க. இவங்களை செய்யறதுக்கு வந்து சரியான ஆள் விசித்ரா தான். அர்ச்சனா கூட பார்த்தீங்கன்னா அப்படி தப்ப தப்பு தப்புன்னு கத்தி அதை வந்து பெருசாக்கி ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசி நம்ம அவங்க பக்கம் சாதகமாக இருந்தால் கூட பேச முடியாமல் போயிடும். ஆனால் விசித்ரா அப்படி இல்லை, ரொம்ப தெளிவாக கரெக்டாக வச்சு அடித்து ரெண்டு பேர் மோத்திரை வந்து கிழிச்சு விட்ருக்காங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.